ஸ்ரீவைகுண்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கைலாசநாதர் உடனுறை சிவகாமி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்ற சிவராத்திரி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மகா சிவராத்திரி அன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவில் பக்தர்கள் அனைவரும் இரவு முழுவதும் கோவிலில் தங்கியிருந்து நான்கு கால பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்வது வழக்கம். அதன்படி தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் பிரசித்தி பெற்ற நவ கைலாயங்களில் ஒன்றான அருள்மிகு கைலாசநாதர் சிவகாமி அம்பாள் திருக்கோவிலில் சிவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நான்கு கால பூஜையில் இரவு முழுவதும் சிவவாத்தியங்கள் முழங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஓம் நமச்சிவாய என்ற வாசகங்களை அதிக அளவில் எழுதும் நபருக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மேலும் கோவில் வளாகத்தில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. பிஜேபி சார்பாக தெற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் சித்ராங்கதன் அன்னதானம் வழங்கினார். மகா சிவராத்திரி திருவிழாவில் ஸ்ரீவைகுண்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராம மக்கள் மட்டும் இல்லாது வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இதையும் சேர்த்து அப்படியே எடுத்துருங்க.